Annapoorani சர்ச்சை, மன்னிப்பு கேட்ட நயன்தாரா! பிக்பாஸ் பிரபலம் போட்ட கமெண்ட். அன்னபூரணி படத்தில் இந்து மதத்தினருக்கு எதிரான கருத்துக்கள் இடம்பெற்றதாக சர்ச்சை வெடித்தது. அதன் எதிரொலியாக நயன்தாரா உள்ளிட்ட படக்குழுவினர் மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் நெட்ஃபிளிக்ஸில் இருந்து அந்த படம் நீக்கப்பட்டது. இந்நிலையில் நடிகை நயன்தாரா அன்னபூரணி பட சர்ச்சை தொடர்பாக மன்னிப்பு கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதை பார்த்து பிக்பாஸ் பிரபலம் போட்ட கமெண்ட் ரசிகர்களை ஷாக்காக்கி உள்ளது. சங்கரின் உதவி இயக்குனரான நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ஜி ஸ்டூடியோஸ் தயாரிப்பில் வெளியான அன்னபூரணி படத்தில் நயன்தாரா, ஜெய், சத்யராஜ், கே.எஸ். ரவிக்குமார், கார்த்திக் குமார், பிக்பாஸ் பூர்ணிமா உள்ளிட்ட பலர் நடித்த அந்த படத்தில் சமையல் கலைஞராக நயன்தாரா நடித்திருந்தார். ஜெய் ஸ்ரீராம். எனது நடிப்பில் வெளியான அன்னபூரணி திரைப்படம் கடந்த சில நாட்களாக பேசுபொருளாக இருப்பது குறித்து கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன். அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே அன்னபூரணி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கினோம். அன்னபூரணி வாயிலாக ஒரு நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்ட திரையரங்கில் வெளியான ஒரு படம் ஓடிடியில் இருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தியிருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னபூரணி படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவதல்ல. எனது 20 ஆண்டுகால திரைப்பட பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வதும் மட்டுமே என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்புடன் நயன்தாரா என வருத்தம் தெரிவித்துள்ளார் நயன்தாரா. பிக் பாஸ் பிரபலம் போட்ட கமெண்ட். நயன்தாராவின் போஸ்டை பார்த்த பிக் பாஸ் சிவின் நிஜமாவா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதமும் மக்களை நல்வழியை நோக்கியே நகர்த்தும் கருவியாக உள்ளது. சினிமா படங்கள் மூலமாக எந்த ஒரு மதத்திற்கும் பாதிப்போ லாபமோ இருக்க வாய்ப்பே இல்லை என கமெண்ட் போட்டுள்ளார். பிக் பாஸ் சீசன் 6 போட்டியாளர் ஷிவின் போட்ட பதிவுக்கு கீழ் ஏகப்பட்ட ரசிகர்கள் சினிமா பொழுதுபோக்கிற்காக இருந்தால் இங்கே பிரச்சனை இல்லை, இந்து மதத்தை மட்டுமே டார்கெட் செய்து எடுக்கப்பட்டதால் அது பிரச்சனைதான் என்றும், நயன்தாராவுக்கு கதை கேட்கும் போது அந்த காட்சியில் நடிக்கும் போதும் இதன் பின்விளைவுகள் பற்றி தெரியாதா என கமெண்ட் போட்டு வருகின்றனர். தியேட்டர் மற்றும் ஓடிடியில் தாராளமாக காஷ்மீர் ஃபைல்ஸ் மற்றும் தி கேரளா ஸ்டோரி உள்ளிட்ட படங்கள் வெளியாகலாம், அதெல்லாம் பாஜக அரசுக்கு பிரச்சனையே இல்லை என்றும் அன்னபூரணி தான் பிரச்சனை என நயன்தாரா ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.